வணக்கம். இரத்த சர்க்கரை அளவீடு எப்படி எடுப்பது? நான் கையில் ஒரு ஸ்டிக்கை எடுத்து இரத்த சர்க்கரை அளவீட்டு இயந்திரத்தில் போட்டிருக்கிறேன். இயந்திரமும் வேலை செய்யுது. அதன் பிறகு பத்தியன்டின் ஆள்காட்டி விரலில் டெசின்ஃபிசியருங்ஸ் என்று சொல்லுற ஸ்ப்ரே ஒன்றை அடித்து பதினைந்து நிமிடம் காய வைத்து, அதன் பிறகு ஊசி எடுத்து நடுவில் குத்தாமல் ஆள்காட்டி விரலின் சைட்டில் குத்தி முதலாவது வரும் இரத்தத்தை துடைத்து எடுத்து, அதன் பிறகு இரண்டாவது வரும் இரத்தத்தில் தான் நாங்கள் இரத்த சர்க்கரை அளவீடு பார்க்க வேண்டும். அதன் பிறகு நாங்கள் ஊசியால் குத்தின இடத்தில் துப் எடுத்து ஒரு சில நிமிடங்கள் அமர்த்தி பிடிக்க வேண்டும். சில பேருக்கு இரத்த ஓட்டம் உடனே நின்றுவிடும். அதன் பின் நீங்கள் இரத்த சர்க்கரை அளவு பார்த்து கொள்ள முடியும்.